வராகி அம்மனை கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த வராகி அம்மன் உங்க கடனையும் உங்களுடைய மூதாதையரோட கடனையும் தீர்த்து உங்க வாழ்க்கையை சுபிட்சமா மாத்தி செல்வம் நிறைந்த வீடா மாத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வராகி வழிபாடு எப்படி பண்றது அப்படின்றத நான் இந்த வீடியோல தெள்ள தெளிவா சொல்றேன். வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. வராகி அம்மன்றது சாதாரணமான அம்மன் கிடையாது. அது உங்களை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வேற லெவல்ல வாழ்க்கையில மாத்தக்கூடிய ஒரு விஷயம். வராகி அம்மனோட முகம் பாத்தீங்க அப்படின்னா வராக ரூபத்துல இருக்கும். வராக ரூபன்றது நீங்க நினைக்கிற மாதிரி சாந்தமான ரூபம் கிடையாது, ஆக்ரோஷமான ரூபம். அந்த ஆக்ரோஷமான ரூபம் என்ன பண்ணும் அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்களை வந்து உங்க வாழ்க்கையில இருந்து எடுத்துரும். அதே மாதிரி மத்தவங்க யாராச்சும் வந்து உங்களுக்கு செய்வினை வச்சிருந்தாலோ அந்த செய்வினையில நீங்க உள்ள மாட்டிட்டு இருந்தாலோ இந்த வராகி வழிபாடு உங்களையே மாத்திரும். நீங்க ரொம்ப நாளா வந்து குழந்தைக்கு ஏங்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வராகி வழிபாடு பண்ணலாம். இது எப்ப பண்ணலாம் அப்படின்னா பஞ்சமி திதியில பண்ணலாம். எல்லா மாசமே வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமி வரும். அந்த பஞ்சமி திதியில வந்து பாத்தீங்கன்னா வராகியை வந்து நீங்க வழிபடுறது ரொம்பவே நல்லது. நான் பிரபலமான ஒரு வராகி அம்மன் கோயில் சொல்றேன், நீங்க நல்லாவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மனுக்கான தனி சன்னதியே இருக்கு. அங்க போய் நீங்க வருஷத்துல ஒரு தடவை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் செய்வினை வச்சிருந்தாங்க, உங்க வாழ்க்கையில வந்து செல்வம் வரணும் அப்படின்னா நிச்சயமா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்ல நீங்க அடிக்கடி வந்து சென்னையில இருக்கீங்க, இல்ல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கீங்க, வராகி அம்மனோட டிவோட்டியா இருக்கீங்க, வராகி அம்மன் வீட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு சின்ன வராகி அம்மன் சிலையை வாங்கி உங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம சென்னையில சைதாபேட் கோர்ட்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மனோட ஆலயம் இருக்கு. அந்த வராகி அம்மன் ஆலயத்துக்கு மறக்காம பஞ்சமி திதியில போங்க, அன்னதானம் கொடுப்பாங்க. நிச்சயமா அந்த அன்னதானத்தை வாங்கி நன்றியுடன் சாப்பிட்டு வாங்க. அந்த அம்மனுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க, உங்க வாழ்க்கை சுபிட்சமா மாறும். அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு உடனடியாக நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.